அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு வானில் நடைபெறக்கூடிய அதிசயமான அற்புதமான நிகழ்வாக முழு சந்திர கிரகணம் நடைபெற இருக்கிறது. இந்த முழு சந்திர கிரகணத்தின் போது சிவப்பு நிறத்தில் சந்திரன் காட்சியளிக்க போகின்றானுங்க. அதி அதிசயமாக நிகழக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வை தவறவிடாமல் நிச்சயமாக பாருங்கள். ஆனால் அதே சமயம் கிரகணம் என்பது பொதுவாகவே ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருந்தால் இதை மட்டும் செய்யுங்கள். அப்படி செய்தால் கிரகண தோஷங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமையும். பல்வேறு வகையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும். பொதுவாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்று சொல்லும் போது இறைவனின் ஆற்றலும் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் அந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து யோகம் நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. பாம்பு சந்திரனை முழுங்கும் தருணம் என்பது சந்திர கிரகணம் என்றும், சூரியனை முழுங்கும் தருணம் என்பது சூரிய கிரகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைவது என்னவென்றால், பாற்கடலை கடைந்து அதிலிருந்து பெறப்பட்ட அமிர்தத்தை கொடுக்கும் போது ஏற்பட்ட விளைவுதான் அதற்கான மிக முக்கியமான காரணம். ஏனென்றால் விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு மட்டும் அந்த அமிர்தத்தை கொடுத்து வந்ததை கவனித்த அசுரர் தேவர்கள் வடிவம் கொண்டு அந்த வரிசையில் அமர்ந்து அமிர்தத்தை பெற்று பருகுகிறாருங்க. அப்போது அவருக்கு வலப்புறமும் இடப்புறமும் சூரியனும் சந்திரனும் அமர்ந்திருக்க, விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய வேளையில் அவரிடம் ஆறு வேடத்தில் இருக்கக்கூடிய இவரை பற்றி தெரிவிக்கும் போது மோகினி அவதாரத்தில் இருந்த விஷ்ணு பகவான் அவரின் தலையை இரண்டாக துண்டித்து விடுகிறார். தலை ஒருபுறமும் அதற்கு நேர் எதிராக உடல் மறுபுறமும் போய் விழுகிறது. எனவேதான் எப்போதும் ஏழு வீடுகள் தாண்டி, அதாவது நேர் எதிர் திசையில் ராகுவும் கேதுவும் எப்போதும் இருக்கின்றன. இருந்தாலும் அமிர்தத்தை பெற்றதால் அவர்களுடைய சுபத்துவ பண் தன்மை என்பது அதிகரிக்கும். எனவேதான் நவ கிரகங்களிலே ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். அதே போன்று மோட்சக்காரகன் என்று கேது அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வுல நேர்மறையான சிந்தனைகளை தோற்றுவிப்பதோடு மட்டுமல்லாது எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் போன்ற அனைத்தையும் முழுக்க முழுக்க மனித வாழ்வில் இருந்து விலக்கிவிடக்கூடிய ஆற்றல் என்பது முழுமையாக கேதுவிடம் இருந்து வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த ராகு கேது இரு திசைகளில் தலை தனியாகவும் உடல் தனியாகவும் வீழ்ந்த சூழலில் கடுமையாக தவமிருந்து பாம்புவின் உடலையும் தலையையும் பெறுகின்றன. தலை மட்டும் கொண்ட பகுதியுடன் பாம்புவின் உடல் இணைகிறது. உடல் மட்டும் கொண்ட பகுதியுடன் பாம்புவின் தலை இணைகிறது. இப்படி இணைவதன் மூலமாக நவகிரக அந்தஸ்தை பெற்று நவ கிரகங்களில் இரு கிரகங்களாக ராகு கேது வலுவாக அமர்ந்திருக்கின்றன. சூரியனுக்கு சந்திரனுக்கும் எதிராக இருக்கக்கூடிய கிரகங்களாகவும் பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் எவ்வளவோ நன்மைகளை மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுத்தாலும் தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட அசாதாரண சூழலை எண்ணி நினைக்கும் போது ஏற்படக்கூடிய பழிவாங்கல் நிகழ்வாக தான் இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் பார்க்கப்படுகிறது. எனவேதான் இது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த வேளையில் இறைவனின் சக்தியே குறையும் என்பதால் தான் ஆலயங்கள் மூடப்படும். அதே வேளையில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது வானில் நடைபெறக்கூடிய அதிசயமான அற்புதமான நிகழ்வாக இருக்கும். ஏனென்றால் முழு சந்திர கிரகணம் என்பது வசிக்கக்கூடிய பகுதியில் இருந்து தென்படும் என்பது அரிதான ஒன்று. இந்த வேளையில் இந்தியாவில் முழுமையாக பார்க்க முடியும். ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இந்த முழு சந்திர கிரகணத்தை முற்றிலுமாக பார்க்க முடியும். முழு சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்குகிறது. நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்குமே நீடிக்கிறது. சூரிய கிரகணம் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த இரு கிரக நிலைகளையும் சூரியன் சந்திரன் ஆகிய இரு கிரக நிலைகளின் அமைப்பை பழிவாங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் ராகு கேதுவினால் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. மேலும் குறிப்பாக இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக இந்தியாவில் நாம் பார்க்க முடியும். இதை வெறும் கண்களாலும் பார்க்கலாம், உபகரணங்களை பயன்படுத்தியும் பார்க்கலாம். இதை பார்க்க கூடாதா என்றால் நிச்சயமாக பார்க்க கூடாது என்று இல்லை. இந்த அரிய நிகழ்வை நாம் பார்த்து மகிழலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. ஏனென்றால் இது போன்ற அரிய நிகழ்வுகளை பார்ப்பது என்பது ஒரு வரம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த அரிய நிகழ்வை பார்ப்பதால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே சமயம் கதிர்வீச்சுகளால் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகள்ல இருந்து கவனத்துடன் இருங்க. அது மட்டுமல்லாது சில விஷயங்களை தவறாமல் கடைபிடிப்பது நல்லது. ஏனென்றால் அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அறிவியல் இன்றைக்கு சரி என்று ஒன்றை சொல்லிவிட்டு நாளைக்கு அது தவறு என்று அதை நிரூபிக்கும். அப்படிப்பட்டது ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம் என்பது முழுக்க முழுக்க நம்பிக்கையால் மனிதனின் வாழ்க்கையை வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் கட்டமைக்கப்பட்ட ஒன்று. இந்த வகையில் பார்க்கும்போது சில விஷயங்களை நாம் கடைபிடிப்பதன் மூலம் கிரகண தோஷம் நீங்கி மிக சிறப்பான மாற்றம் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை உணர்ந்து செயல்படுங்கள். நல்ல மாற்றம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ருணரோக சத்ருஸ்தானமாகி ஆறில் ராகு வீற்றிருக்கிறார். அவருடன் சந்திரன் வீற்றிருக்கும் போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. ஏழில் வக்ரகதியில் வீற்றிருக்கிறார் சனி. எனவே மூன்று கிரகநிலைகள் ஆறில் இருப்பதை போன்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சூரியன். அவருடன் கேது இணைந்திருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியான புதனும் இணைந்திருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து விரயத்தை வெளிப்படுத்தும் தருணமாக பார்க்கப்படுகிறது. யோகத்தையும் விரயத்தையும் வெளிப்படுத்துவதால் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றம் கிரகணத்திற்கு பிறகு நிச்சயமாக உண்டு. சூரிய கிரகணம் நடைபெறுவதற்கு முன்னதாகவே பல மாற்றங்களை உறுதியாக சந்திக்கலாம். கர்மஸ்தானத்தில் குரு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வருகிறார். ஜென்மராசியில் மங்களகாரகரான செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் வலம் வருகிறார். இது பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க சூரிய கிரகணம் என்பது சூரியனின் ஆற்றல் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சூரியனினுடைய பிரதிபலிக்கும் ஆற்றல் நேரடியாக பூமியை வந்து அடையாமல் சந்திரன் அவற்றை தடுப்பதால் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ நடைபெறலாம். அதே போன்றுதான் சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனினுடைய ஒளியை வாங்கி பிரதிபலிக்கும் ஆற்றலை விளக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதுதான் சந்திரன் வலுவிழக்கும் தருணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பூமி இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் இருப்பதால் சூரியனில் இருந்து வரக்கூடிய ஆற்றல் நேரடியாக பூமியில் படுவதால் பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுகிறது. சந்திரனின் மீது விழுவதால் சந்திர கிரகணம் தோன்றுகிறது. அப்படி விழக்கூடிய நிழல் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ விழலாம். அப்படி விழும்போது கருமை நிறத்தை ஏற்படுத்தலாம் அல்லது மங்கலான ஒரு ஒளிரும் தன்மையை குறைக்கலாம் அல்லது ஒளிச்சிதறலின் காரணமாக சிவப்பு நிறத்தில் தோன்றலாம். இந்த வருடத்தில் முழு சந்திர கிரகணம் என்பது முழுமையாக சந்திரன் ஆற்றல் வள மறைக்கப்பட்டு முழுமையாக சிவப்பு நிறத்தில் தோன்ற போகிறாருங்க. எனவே இந்த சந்திர கிரகணம் என்பது வானில் நடைபெறக்கூடிய ஒரு அதிசய அரிய நிகழ்வாக இருக்கிறது. சரியாக பாருங்கள். கிரகண தோஷத்தை தவிர்த்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வேளையில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது உறுதியாகவே கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் கூடுதல் கவனத்துடன் இந்த கிரகண தோஷங்களை விளக்கக்கூடிய வகையில் அணுகுங்கள். நல்ல மாற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை தவிர்ப்பது நல்லது. அதேபோன்று உணவு சமைத்தல், உணவில் காய்கறி வெட்டுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்த்து விடுங்கள். உணவுக்காக மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எதுவாக இருந்தாலும் இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் மட்டும் தவிர்ப்பது நல்லது. அதேபோன்று உணவு சாப்பிடுதல் மற்றும் நீர் அருந்துதல் போன்றவற்றையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நீர், உணவு ஆகியவற்றை சாப்பிடுவதால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இந்த கிரகணத்தின் போது சாப்பிடுவதால் ஏற்படலாம். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் அதற்கான வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட இரவு பணிகளில் இருப்பவர்கள், இரவு நேரத்தில் வழக்கமாக சாப்பிடும் தன்மை கொண்டவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது.
வெளியில் பயணங்களை மேற்கொள்வதல் பயணங்களை மேற்கொள்ளுதல் சுற்றுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். வெளியில் தேவையற்ற வகையில் சுற்றி கொண்டிருப்பதையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். சில நேரங்களில் தவிர்க்க முடியாத முக்கியமான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் உடன் நிச்சயமாக சந்திர கிரகண தோஷங்களை நீக்கக்கூடிய தர்ப்பை, துளசி மற்றும் கோரைப்புல் போன்றவற்றை எடுத்து செல்வதால் சில கிரகண பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். மங்களகரமான காரியங்களை நிச்சயமாக இந்த வேளையில் மேற்கொள்வதை தவிர்த்து விட வேண்டும். எதிர்மறையாக அமைவதற்கான சூழல் உருவாகலாம். அதே சமயம் ஆலயங்கள் மூடப்பட்டிருக்கும் என்பதால் வீட்டிலிருந்து இறைவனை மன்றாடுவது நல்லது. வீட்டிலே இருப்பது சால சிறந்த ஒரு அமைப்பு. கிரகணம் முடிந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்வது மிக சிறப்பான மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். போன்ற விஷயங்களை சற்று கடைபிடிங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சி உறுதியாக தேடி வரும்.